நான் முதல்ல சொல்லிட்டேன், மயிலம் பகுதியில் அவ்வளோ வனவிலங்குகளும் கிடையாது, வனப்பகுதியும் கிடையாது. ஆனால் இருந்தாலும் அவர் வந்து பாலங்கட்டத்தை பற்றியெல்லாம் கேட்டிருக்காரு. அதற்கான முயற்சிகளும் மேற்கொள்ளப்படும். அதுவும் குறிப்பாக மரக்காணம் பகுதியில் சுமார் 25 கோடி மதிப்பீட்டில் புதிய பன்னாட்டு பறவையியல் மையமே உருவாக்கப்படுகின்ற. மயிலத்துக்கு பக்கத்தில் தான் மரக்காணம்லாம் உங்களுக்கு தெரியும். அதனால் பறவைகள் சரணாலயம் அதுவும் அறிவிக்கை செய்து 2021ஆம் ஆண்டில் தமிழக முதலமைச்சர் அவர்கள்தான் 5151.6 ஹெக்டேர் பரப்பளவில் கழுவேலி பறவைகள் சரணாலயத்தையும் அறிவித்திருக்கிறார்கள். ஆகவே பறவைகளை பொறுத்தவரையில் அங்கே மையங்கள் உருவாக்கப்பட்டு வருகின்றன. villupuram மாவட்டத்தில் 5 மரகத பூஞ்சோலைகள் அமைக்கப்பட்டுள்ளன. villupuram மாவட்டத்தை பொறுத்தவரையில் அந்த 5 மரகத பூஞ்சோலைகளும் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. கழுவேலி பறவைகள் சரணாலயம் 2024ஆம் ஆண்டில் ராம்சார் தலமாக அறிவிக்கப்பட்டுள்ளது.